ஊர்ல பட்டம் விடுவாங்க, எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காத்தாடி நூல்ல சின்ன பேப்பர்ல குச்சியெல்லாம் வச்சு மேல பறக்க விடுவாங்க இல்லையா? இதுல யாரு பட்டம் உயரமா பறக்குதுன்னு போட்டியெல்லாம் வேற நடக்கும். அதுல சில பட்டங்களை தூக்கி மேல பறக்க விட்டீங்கன்னா கொஞ்சம் தூரம் மேல போவோம், அப்புறம் அப்படியே மேல போய் எங்கேயாவது குத்திக்கும் பாருங்க, மேல போகாது. நீ எவ்வளவு பெரிய எக்ஸ்பர்ட்டா இருந்தாலுமே அது பறக்காது. கொஞ்சம் தூரம் போகும், அப்புறம் அப்படியே லெப்ட்ல இல்ல ரைட்ல போய் சொருகிக்கும் பாருங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பட்டத்துல சைட்ல இந்த சாய் துணின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அடிப்பாங்க. சைட்ல பேப்பர் ஓட்டணும் பாருங்க. அதாவது எந்த பக்கம் பட்டம் சாயுதோ அதுக்கு ஆப்போசிட் சைட்ல கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணணும். அது போலதான் இந்த காஸ்பல் கதையை தவறா அவங்க வியாக்கியானம் பண்றதுனால, சுவிசேஷத்தை சொல்ல வேண்டிய விதத்துல சொல்லாதனால கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிற பட்டம் மேல ஏறவே முடியல பாருங்க. பட்டம் பறக்கவே மாட்டேங்குது. கிறிஸ்தவ வாழ்க்கை ஆசீர்வாதமானதா இல்ல, மனுஷன் மேல வரவே முடியல, தலை நிமிரவே முடியல. அப்படியே கொஞ்சம் மேல போறது, அப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தோடனே சருன்னு எங்கேயாவது போய் சொரியறது.